ஆகையினால தனிமைன்னு சொல்லி வரும்பொழுது அந்த தனிமையிலையும் அவர் என்ன செய்யிருக்காரு, அவர் நம்மளை அழைக்கும் போது அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கீங்க, நமக்கு நல்ல வசனங்கள் தெரியும். அநேக நேரங்களில் நம்ம திகைச்சு போயிடுறோம். ஆண்டவரே நீர்தானா அழைச்சீரு, நீர்தானா ஆண்டவரே என்னை உருவாக்குனீரு, நீர்தானா ஆண்டவரேன்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்முடைய இருதயத்தில் நம்ம அநேக நேரங்களில் நாம் ஆண்டவரை பற்றி நம்ம யோசனைன்னு சொன்னாச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? எல்லா காரியங்களும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ செய்திருக்கிறாருன்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், யோசிக்கக்கூடியதாக என்ன செய்யும் இருக்கும். ஆகையினால அழைத்தவர் எப்படிப்பட்டவர்? உண்மை உள்ளவர். ஒரு நாள் நம்மளை என்ன செய்ய மாட்டார், கைவிடவே மாட்டார். அது நம்ம கவனமாக என்ன செய்யணும், இருக்கணும். அடுத்தது பாருங்கள், சோதிப்பவர் எப்படிப்பட்டவர்? உண்மை உள்ளவர். எப்படிப்பட்டவர்? சோதிக்கப்பட்டவர், சோதிக்கிறவர் உண்மை உள்ளவர். ஒரு தகப்பன் மகன் சொன்னாராம், அவன் ரொம்ப பயந்தாங்குழியாக இருந்தானாம். என்ன சொன்னானா, அவர் வீட்டு பக்கத்தில் பின்னால் ஒரு கா காடு இருந்திருக்கு. இந்த காட்டுக்குள்ளே போ, அந்த மரத்தில் போய் ஒரு ஆணியை நான் ஒரு ஆணின்னு சுற்றின்னு தருவேன், கொண்டு நீ என்ன செய்யணும், அதில் அடிச்சுட்டு வரணும். அந்த மரத்தில் அடிச்சுட்டு திரும்ப என்ன செய்யணும், வந்துடணும். கரெக்டாக எப்படி போகணும், பதினோரு மணிக்கு நான் விட்டுருவேன், உன்னைய கொண்டு விடுவேன், இருட்டாக தான் இருக்கும், நீ என்ன செய்யணும், போய் அடிச்சுட்டு வந்துடணும்னு சொன்னான். உனக்கு இவனுக்கு ரொம்ப பயம். ஆனாலும் சொல்லியிருக்காரு, நான் உனக்கு நல்ல பைக் வாங்கி தருவேன் நான். உடனே இவனுக்கு பைக் மேலே ஆசை, உயிர் மேலே கொஞ்சம் ஆசை, சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். பின்னால் போய் மெல்ல வெட்டை எடுத்து வச்சு வச்சு போய் ஆணி என்ன செய்தான், அடிச்சிட்டான். அடிச்சுட்டு பழையபடி நெஞ்சு திக்கு திக்குன்னு அடிக்குது. திரும்ப என்ன செய்கிறான், வாரான். திரும்பி அப்படி வரும் பொழுது அவனை ஒரு கையை அப்படி கட்டி என்ன செய்யுது, அணைக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா இவனுக்கு ஒரு முதல்ல ஒரு பெரிய பெரிய பயம். ஆன அலறான், அலர்ந்து மகனேன்னு சொல்லி என்ன செய்தாராம், கெட்டி என்ன செய்தாராம், பிடித்தார். ஆண்டவரும் கூட நம்மளை சோதிக்கும் போது என்ன செய்வார், நமக்கு கஷ்டமாக தான் என்ன செய்யும் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நம்ம தனியாகவே என்ன செய்ய மாட்டார், விடவே மாட்டார். எந்த சோ எல்லா சோதனைகள்லையும் அவர் நம்மோடு தான் என்ன செய்வார், இருப்பார். ஆகையினால நம்ம எந்த இதுக்கும் பய பயப்பட வேண்டிய அவசியமே என்ன செய்யறார், திராணிக்கு மேலாக அவர் சோதிக்கவே மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கவே மாட்டார். நம்ம இருக்கிறோம் இந்த காலங்களெல்லாம் பிள்ளைகளுக்கு தலையில் இந்த பெட்டியெலாம் தூக்கி வைக்கிற மாதிரி, ஏதாவது பொருளை கல்லுகளெல்லாம் தூக்குற மாதிரியான இது சான்ஸே இல்லை. அப்படிதானே பழைய காலங்களெல்லாம் அப்படி இருக்கும். அந்த ஏதாவது கொஞ்சம் ஒரு வெயிட்டு, எங்கள் எங்கள் அப்பா வீட்டில் அங்கெல்லாம் நிறைய பதனிலாம் காய்ப்பாங்க, பாட்டியெல்லாம் ப நிறைய பேர் பதனி காய் இது பண்ணுவாங்க. காய்ச்சிட்டு இந்த பதனிலாம் கருப்பட்டிலாம் தட்டி அதை வச்சு வெளியிலேருந்து தூக்கிட்டு வரணும். தலையில் வச்சாலும் தலை கிடு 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 செய்யும், ஆடும். அப்படித்தானே நமக்கு பாரு உடனே கழுத்து போயிடும் ஒன்று சொல்லி உடனே என்ன செய்வாங்க, இறக்கி கீழே என்ன செய்வாங்க, வச்சுருவாங்க. நமக்கு எவ்வளோ வெயிட் நமக்கு நம்ம தலை தாங்குவோம் அவ்வளோக்குள்ள தான் செய்வாங்க, வைப்பாங்க. அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. பாருங்க, அப்படி ஒரு நம்முடைய தாயோ நம்முடைய தகப்பனோ நல்ல அல்லது நம்முடைய பாட்டியோ தாத்தாவோ அப்படி செய்யும்போது நம்ம படைத்த ஆண்டவர் அப்படி செய்வாரா?
தருவாரா? செய்ய மாட்டார். அப்படித்தானே? ஆகையினால நம்முடைய திராணிக்கு தக்கதாக அவர் என்ன செய்ய மாட்டார், செய்ய. நம்ம சோதிக்க சோதிக்கனா நமக்கான வேதனைகளை, அப்படித்தானே, கஷ்டங்களை தரவே மாட்டார். ஆகையினால நம்ம அதில் தைரியமாக என்ன செய்யணும், இருக்கணும். அந்த சோதனையோடு அதை தாங்கத்தக்கதான என்ன மாறுமாம், பலனையே என்ன செய்வாராம், தந்துடுவார். அப்படித்தானே? ஒரு இவர் சொல்கிறார், ஒரு இப்போ பிரசங்கியார் சொல்கிறார், ஆண்டவரே எனக்கு ரொம்ப சோதனை தாங்க, சோதனை தாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வேன், ஆண்டவர்கிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே யாராவது சோதனை தாங்கன்னு கேட்பாங்களா, நீங்கள் என்ன இப்படி கேட்குங்கன்னு. சோதனை தந்தாச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு ஆண்டவர் என்ன செய்வார், அதுக்கான பலனை இருக்கு. ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுத்தி இன்னுமே பிள்ளைன்னு சொல்லி அதுக்கான ஒரு ஆசீர்வாதம் என்ன செய்வார், தருவார். ஒரு சோதனை இருந்தால் பிறகு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால சோதனை தான் இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், நாமளும் கூட சமயங்களில் பிள்ளைங்களை அடிச்சிட்டோம்னா அப்படி தானே செய்வோம். எனக்கு தெரியும், எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் உண்டு, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், எத்தனை பேர் தெரியல தெரியல. அவர் வந்து நல்லா பிடி போட்டு அடி அடின்னு அடிச்சிடுவார். அடி இடையிலலாம் யாரும் போய் விழ முடியாது, எல்லாருக்கும் அடி விழும். பிறகு அந்த ப பிள்ளைகள்லாம் தூங்கின பிறகு அங்கே ஒரு பெரிய ஹோட்டல், அந்த ஹோட்டல் முதலாளியோட ஃப்ரெண்டு தான், போய் அங்கே மிச்சம் மீதி கிடக்கிறது அவ்வளோத்தையும் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவார். வந்து நடுராத்திரி எழுப்பி வச்சு என்ன செய்வார், கொடுப்பார். கொடுத்து அவ்வளோ எலும்பாட்டெல்லாம் அடி விழும், எலும்புல எலும்புலன்னு எழுப்பி எழுப்பி அடி கொடுப்பாங்க. ஒரு தடவை மே மே மாதம் நானும் இவங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போயிருக்கோம். அங்கே சொன்ன சொந்தக்கார பிள்ளை அவள் எழுப்பி எனக்கு பிரியாணி தரா. என்ன தூக்கத்தில் பிரியாணி கிடைக்கும், நான் சொப்பனம் நினச்சி சாப்பிட்டேன். காலையில் எழுப்பி கேட்க இவ்வளோ ராத்திரி நான் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி சொப்பனம் கண்டேன். இல்லை சித்தி, நான் தான் பிரியாணி தந்தேன், அப்பா வாங்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறா. பாருங்க, அப்போது ஒரு சாதாரண உலக பிரகாரமான ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகிட்ட வேதனையை பார்க்க மாட்டாத ஒரு தன்மை இருக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை பா அடிச்சுட்டு சும்மா இருப்பாரா? இருப்பாரா? இருக்கவே மாட்டார். பாருங்க, ஒரு கஷ்டம் நமக்கு வருதுன்னா அதுக்கு பிறகு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் என்ன செய்யிருப்பார், வச்சிருப்பார்.